அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய மார்க்கத்தின் அடிப்படை கொள்கைகளில் ஒருவரது சுமையை மற்றவங்க சுமக்க மாட்டார் அப்படிங்கிறது முக்கியமான கொள்கையாக இருக்குது. சோ இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒருவருடைய நோன்பை மற்றவர் வைப்பது நம்முடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற சந்தேகத்திற்குண்டான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய வீடியோ வாட்ச் பண்றீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது நம்மளுடைய சந்தேகத்திற்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒவ்வொருவரும் தம் தமது செயல்களுக்கு பொறுப்பாளிகள் என்றாலும் இதிலிருந்து சில வணக்கங்கள் மட்டும் விதிவிலக்கு பெறுகின்றது. நோன்பு அவ்வாறு விதிவிலக்கு பெற்ற வணக்கங்கள்ல ஒன்றாக உள்ளது. நோன்பு கலாவாக உள்ள நிலையில ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக அவரது பொறுப்பாளர் நோன்பு நோட்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்த ஹதீஸ் புகாரிங்கிற நூல்ல இடம்பெற்றுள்ளது. மேலும் ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, என் தாய் மீது ஒரு மாத நோன்பு கடமையாக உள்ள நிலையில் அவர் மரணித்து விட்டார். அவரது சார்பில் நான் அதை நிறைவேற்றலாமா என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், நிறைவேற்றலாம் என்றார்கள். அல்லாஹ்வின் கடன் நிறைவேற்றப்பட அதிகம் தகுதியானது என்று கூறினார்கள். சோ இந்த ஹதீஸின் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது நோன்பு கடமையாகி கலாவாக உள்ள நிலையில் யாராவது மரணித்து விட்டால் அவரது வாரிசுகள் அவருக்காக நோன்பு நோட்கலாம் என்று கூறுவதை விட நோற்பது அவசியம் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் கடனுடன் நோன்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டுள்ளார்கள். மேலும் கடனை விட நிறைவேற்றுவதற்கு அதிகம் தகுதியுடையது எனவும் கூறியுள்ளார்கள். சோ இறந்தவர் மீது நோன்பு கலாவாக இருந்தால் அதை நிறைவேற்றலாம். ஆனால் இறந்தவருடைய சொத்துக்களுக்கு மட்டும் வாரிசாக ஆசைப்படுவோர் maargam அவர்கள் மீது சுமத்திய இந்த கடமையை செய்வதில்லை. நாம் அறிந்தவரை பெற்றோர்களுக்காக ஹஜ் செய்பவர்களை கூட காண்கிறோம். ஆனால் நோன்பு நோற்பவர்களை காண முடியவில்லை. ஆனால் பெற்றோர்கள் மீது கடமையான நோன்புகள் கலாவாக இருந்தால்தான் அதை வாரிசுகள் வைக்க வேண்டும். உபரியான சுன்னத்தான நோன்புகளுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஏனென்றால் இறந்தவர்களுக்கு வந்து அது குறித்து அல்லாஹ் எதையுமே விசாரிக்க மாட்டான். மேலும் இந்த ஹதீஸ்ல கடமையான நோன்பு பற்றி தான் கூறப்பட்டுள்ளது. இப்ப நம்ம பார்த்த இந்த ஹதீஸ்களின் ஆதாரத்தை கொண்டு என்ன ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னாக்கா, நோன்பு கடமையான நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக அவருடைய வாரிசுகள் அந்த நோன்பை வைக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்மளுக்கு நல்ல தெளிவாக தெரிகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.